விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை பதிவுங்க. அது நல்ல கன்றுங்க, நல்லா சோ குவாலிட்டியில் கன்னாக வருங்க. ஒரு தாய் வந்து நல்ல சோ குவாலிட்டி மாடு, பிள்ளை மாடுங்க. திருப்பூர் சந்தைக்கு தான் வந்து திருப்பூர் சந்தையில் தான் வாங்கினோமுங்க. கிடாரி அருமையான கிடாரிங்க. அதோட தாய் பார்த்தீங்கன்னா நல்லா மீறின மாடுங்க. நல்லா கொஞ்சம் மாடு வந்து கொஞ்சம் ஆட்டமாக இருந்தது அப்படிங்கிறனால வந்து நம்ம மாட்டை வாங்கலைன்னா மாட்டோட வாங்கியிருக்கலாங்க. மாட்டில் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மாடுங்க. அடுத்த வீடியோவில் அதுவும் கொடுத்துக்கணும் பார்க்கலாமுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமுங்க, நல்ல கன்று, நல்ல சோ கண், ஹண்ட்ரட் பர்சன்ட் சோ குவாலிட்டி கன்னாக வருமுங்க. நல்லா நேர் கொம்பில், நல்ல சின்ன முகமுங்க, நல்லா கண்ணாமூலி இல்லை, நல்லா கண்ணாமூலி, ஒரு துளி கூட கொடிதாடை இருக்காதுங்க. முட்டை சட்டை அகலத்தில், கை கால் ஊக்கத்துலைங்க, காலக்கண்ணாக இருந்தால் பூச்சிக்கே அவங்க அது மாதிரி நல்ல உடல் பரப்பு, நல்லா இரட்டை தீவன அமைப்பில், சுழி சுத்தத்துலைங்க. கண் நல்ல கன்று. நீங்கள் புறமாட்டு வந்து வால் சின்னமாகட்டுங்க, முட்டாணி பின்னாடி வந்து புறமாடு அகலமாகட்டுங்க, எல்லா வகையிலும் நல்ல கன்று. நிறத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல செவலைங்க, நல்ல கால் கருப்போட நல்ல கன்னாக வந்து சேருங்க. அதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறோங்க. சற்று அதிகமாக தான் தெரியுங்க. ஏன்னா நம்மளும் வந்து அந்த மாட்டோடைய கன்று அப்படின்னு நம்மளும் வந்து சேர்த்தி கொடுத்து வாங்கியிருக்கிறோமுங்க. ஏன்னா கன்று நல்ல கன்னாக தான் நம்ம வந்து எப்போவுமே வந்து போஸ்ட் பண்ண, இல்லைன்னா வந்து நம்ம வந்து விற்பனை பதிவு போடுறது இல்லைங்க. நல்ல கன்னாக இருந்தால் மட்டும் விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு கண்ணால் ஒரு கன்று செவலை கன்று நல்ல கன்னாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க, இந்த கன்று தேர்வு பண்ணலாமுங்க. கண் நல்லா மீறின கன்னாக வருங்க. அதான் உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தில் கரெக்டாக எடுக்க முடியலைங்க. காலைல நேரம் இளவெயில் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வந்து நிழல் படுறதுனால பார்த்தீங்கன்னா கன்று தெளிவாக தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் கன்று வந்து சூப்பரான கன்றுங்க, நல்லா ஹை கிளாஸ் கன்னாக வருங்க. நீங்கள் ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறோம், நேரில் பார்த்தீங்கன்னா கண் நல்லா இருக்குங்க. கண்ணுக்கு வயது பார்த்தீங்கன்னு இருந்தால் ஒரு ஏழு மாதம் இருக்குமுங்க. நல்ல ஊக்கமான கன்றுங்க. இது அதோடைய தாய்ங்க. பார்த்தாலே தெரியும், நல்ல ஒன்றா நம்பர் மாடுங்க. மாட்டில் பிள்ளை மாடு, ஆனால் மாடு சூப்பரான மாடுங்க. கொஞ்சம் ஆட்டமாக போச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா கடுத்தாலேருந்து வெளியில் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பயந்துக்குமுங்க. அதனால் வந்து ரொம்ப ஆட்டம் கட்ட ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஒன்றுக்கு ஒன்று புணச்சி தான் கொண்டு வந்தாங்க. மாடு மயில மாடாக இருந்தால் இன்றைக்கி ஏ ஒன் மாடு, இன்றைக்கி செவல மாடாக இருந்தாலும் ஏ ஒன் மாடுங்க. மயில மாடாக இருந்தால் என்ன ஆட்டம் போட்டாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி நல்ல மடிச்சிட்டு நல்ல மடிச்சிட்டுங்க, நல்ல மாடாக இருந்தது. நல்லா வச்சிருக்க முடியாத எல்லாம் தீவன பற்றாக்குறை அப்படிங்கிறனால விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஆட்டம் இல்லாமல் இருந்தால் மாடுகள் ரெண்டையும் சேர்த்து வாங்கியிருக்கலாமுங்க. என்ன வேணாத்துக்கு மாட்டை வாங்கியிருக்கலாமுங்க. ஏன்னா மாடு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது மாதிரி நோட்டமான மாடு பார்த்தோமுங்க. நல்ல கொம்பு தலையில், நல்ல பெருவெட்டில், நல்ல பெருவெட்டுங்க. அதுக்கும் பார்த்தா ஒரு துளி கூட கொடிதாடை இல்லாமல் நிற்கிற தோரணை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல வெள்ளாறு கொம்பில் நீங்கள் உடம்பு தர எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஆட்டம் சரியான ஆட்டமுங்க. இல்லைன்னா நம்ம வாங்கியிருக்கலாம். கண் அமைதியாக தான் இருக்குதுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் வேதான் கேட்டில் ஃபார்மில் தான் இருக்குதுங்க. அந்த கிடாரி கன்று நல்லா சோ குவாலிட்டி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாமுங்க. இது மாதிரியான மாடுகள் நிறைய வந்து வார வாரம் திருப்பூர் சந்தைக்கு வருது. நம்ம வந்து லைவ் போஸ்ட் போட்டிருக்கிறோம். லைவ் போஸ்ட் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்கன்னா லிங்க் அனுப்பிச்சுடுவோம். ஃபேஸ்புக் லிங்க் மற்றும் வாட்ஸ்அப் லிங்க் ரெண்டுமே அனுப்பிச்சுடுவோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வார வாரம் திங்கக்கிழமை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாடுகள் நேரடியாக வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அந்த மாடு ஏதாவது பிடிச்சிருந்து அப்படின்னா அப்போதைக்கப்போ வந்து வா வாங்கி விவசாயிகளுக்கு நம்ம ஜாயிண்ட் வாடகை மூலியமாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோம். இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் அந்த மாதிரியான மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த குரூப் லிங்க் கேளுங்க. எல்லோரும் வந்து இந்த குரூப் லிங்க்கில் இருக்கிறனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அது மாதிரி ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க அது மாதிரி வாங்குவாங்க அப்படின்னா அதை ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் மாட்டில் மீறின மாடுங்க இடத்த விட்டு வர்றதுக்கே மனசு இல்லைங்க. அது மாதிரி நல்லா மீறின மாடு, நல்லா மடிசெட்டில் நல்லா மடிசெட்டுங்க. பெருவிட்டு சரியான பெருவிட்டு, கொம்புதலை, வால் சென்னை அவ்வளோ ஒரு வால் சென்னமுங்க. நல்லா ரேஸ் பொறப்பில் இருந்ததுங்க மாடு. மாடு ஆட்டம் கட்டாமல் இருந்தால் வாங்கியிருக்கலாம். மாடு ஆட்டமாக போச்சுங்க. அதனால தான் வாங்காமல் விட்டோமுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூருக்கு சந்தைக்கு ஓரளவுக்கு ரெண்டு மூணு மாடுகள் நல்ல நல்ல மாடுகள் வந்ததுங்க. அதையும் அடுத்தடுத்து பார்க்கலாமுங்க. இந்த மாதிரி மயிலக்கிடாரிங்க. ஓரளவுக்கு நல்ல கொம்பு தலை, கொஞ்சம் வாடலாக தான் இருந்து ஒரு ஈத்து போட்டதுங்க. ஒரு ரெண்டு வேல் நாலு வேல் இருக்குங்க. இது நல்லா வால் சென்னை நல்லா இலப்படியில் இருந்ததுங்க. கரை வரக்கூடிய அளவு தான் இருந்து ஒரு ஒன்று ஒன்றரை படி கறக்குமுங்க. அந்த மாதிரி தான் இருந்ததுங்க உடம்பு. அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா கரம் மாடு. இது ஒரு ஏழு மாதம் சினைனாங்க. இறைச்சிக்காக தான் வாங்கியிருந்தாங்க. கடைசியில் ஏழு மாதம் சினைன்னு அப்போ தெரியலிங்க. நம்ம லைவ் போஸ்ட்லேயே ஏழு மாதம் சினைன்னு போட்டுல தெரில. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா சம்திங்க்கு விற்பனை ஆகிருக்க மாட்டிருக்குதுங்க. என்ன விலைக்கு விற்பனைச்சுன்னு கரெக்டாக தெரியல. ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா சம்திங் இருக்கும்னாங்க. ஏன்னா இதுக்கு நாளைக்கு கன்று போட்டால் ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது ரூபாய்க்கு விற்குங்க. ஆனால் ஏழு மாதம் சினைங்க நிற மாதம் சினை தானுங்க. நம்மளுக்கு அந்த டைமில் தெரியாமல் போச்சு. மறுபடியும் தான் சொன்னாங்க இப்படின்ட்டு. மாடு ஓரளவுக்கு தப்பு சொல்லாத மாடு. கரம் மாடு கொஞ்சம் தோல் கனமாக போச்சுங்க. பால் கறவையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேனுங்க. ஆனால் மாடு கொம்புதெல்லாம் உடம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க. அது உடிக்கிற பாய் தான் வாங்கியிருந்தாருங்க. அதுவும் மாடு நல்லா டைப்பான மாடு தான். கரம் மாடு கொஞ்சம் தோல் கனமாக இருக்கிறனால கரை வராது அப்படிங்கிறனால தான் நம்மளும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோமுங்க. இல்லைன்னா லைஃப் போஸ்ட்டில் செனைன்னு சொல்லி போட்டிருந்தா வாங்கியிருப்போம். நம்மளுக்கு செனைன்னு சொல்லி அப்போதைக்கு தெரியாமல் போச்சுங்க. மாடு தப்பு சொல்லாத அளவுக்கு மாடுங்க. கரம் மாடு, வால் செனை, கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலைங்க. நிறக்கால் நல்ல கை கால் கருப்பும் நல்ல நிறக்கால், நல்ல மாடு தானுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளை ஒன்று கொண்டு வந்தாங்க. ஒரு செவலக்காளை ரெண்டு ஜோடியாக கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் சுமார் தானுங்க. இதெல்லாம் மணப்பாறை கால் டைப்பில் தான் இருந்ததுங்க. நல்லா சும்மா திமிழ் மட்டும் பெருசாக இருந்து ஓரளவு நல்லா முழு முழுன்னு இருந்தால் வாங்கிட்டு போயிடுறாங்க. கன்று நல்ல கன்று நினச்சி காங்கிங்கன்னு. எல்லா உடல் பரப்பும் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது இன்னுமே நிறைய பேருக்கு தெரியுமா. டக்குன்னு ஃபோ ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. சமூக வலைத்தளத்தில் மாடா கண்ணா வந்தது அப்படின்னா நல்ல திமிழ் கட்டோடு இருந்தால் போதும்னு வாங்கிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல டைப்பான மாடுங்க. நான் ஒரு காம்பு கொஞ்சம் பால் கம்மியாக வருது அப்படிங்கிறனால வாங்காம விட்டுங்க. ஆனால் மாடு நல்ல மாடுங்க. நல்ல கொங்க டைப்லேயும் கொங்கு கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா நல்ல கொம்பு தலை, தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. மடிசெட்டும் இருந்து கண்ணோட தான் கொண்டு வந்தாங்க.
புறமாடு தப்பு சொல்லாத அளவுக்கு நல்ல புறமாடு. நிறக்கால் அருமையான நிறக்காலும், தோல் நல்ல நயமான தோல், மடிக்கட்டு எல்லாமே இருந்து நல்ல நெத்திக்கருப்போட கொம்பு தலையில் நல்ல கொம்பு தலையில் நல்ல நெட்டு விட்டு எல்லா வகையிலும் நல்லா இருந்ததுங்க. ஒரு காம்பு பட்டு போச்சுங்க. கொஞ்சம் பால் கம்மியாக தரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக அதை வாங்காமல் விட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்ல சோ குவாலிட்டி மாடு, அளவு மாடுங்க. அளவு மாடு, செனை இல்லைங்க. அவங்களும் நிறைய நாள் ரொம்ப நாளாக செனை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, செனை ஆகலைங்க. அதனால் விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியல. ஆனால் முகத்தில் அருமையான முகம், நல்ல ஒரிஜினல் முகம், பழைய கோட்டை முகம்னு பார்த்தீங்கன்னா நல்ல அந்த ஒரு முகத்தில் அருமையான நல்ல பவரான முகமுங்க. நல்ல க கொம்புதல் ஒரு நூல் முகத்தில் ஒரு துளியே பெண்டு காட்டுமுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முகம் கொம்புதல் உடம்புலேயே அருமையான உடம்புங்க. புறமாட்டில் நல்ல புறமாடு, மாடு அளவு மாடு, ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. நல்லா செனை பிடிக்காத வரைக்கும் தான் கொண்டு வந்தாங்க. அடுத்து ஒரு செவலை மாடுங்க. கொம்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டை கொம்பில் போச்சு. ஆனால் திமிழ் கட்டு உடம்புல அருமையான உடம்புங்க. கொம்பு விளாட்ற கொம்பு இருந்தால் மாடு பார்வைக்கு நல்லா இருந்திருக்குங்க. இந்த ரெண்டு இறைச்சிக்காக தான் வாங்கி இழுத்துட்டு போனாங்க. அந்த செவலக்காலையும் மயிலக்காலையும் என்ன ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு தான் விற்பனை ஆயிருக்குமுங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் பூச்சிக்கு பத்தாது, இல்லைன்னா கூட வாங்கிருக்கலாம். ஒரு அளவான மாடாக போச்சுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு ஒன்று இருந்து வாங்காமல் விட்டோமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாடுங்க. மயில மாடு, நல்ல மாடுங்க. நல்ல முகத்தில் நல்ல பவரான முகமுங்க. நல்ல உடம்பு. ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு இருக்குமுங்க. மாடு நல்ல மாடாக தான் இருந்துங்க. எல்லாமே செனை பிடிக்காத வரைக்கும் தான் வந்திருக்குதுங்க. ஒரு ஈத்து போட்ட மாடாட்டம் இருக்குதுங்க. கொஞ்சம் ஆட்டமாக தான் இருந்ததுங்க. ஆட்டமாக இருந்தாலும் மாட்டில் நல்ல மாடு, நல்ல பெரும் மாடு. கிடாரியே தான் இருக்கும். ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு தான் இருக்குங்க. ஆனால் ஓரளவுக்கு நல்ல மாடு. இதெல்லாம் வச்சுருக்க வேண்டிய மாடு தான். நீங்கள் இதெல்லாம் கழிச்சோம்னாலும் மாடு இல்லைங்க இன்றைக்கி அந்த அளவில் தான் இருக்குது. கன்று மைக்கண்ணுங்க. நிறக்கால் வந்து ஓரளவுக்கு நல்ல நிறக்கால். கால் கருப்பும் பார்த்தீங்கன்னா லைட்டாக கால் கருப்பும் இருந்ததுங்க. இது எப்படி ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருப்பாங்க. ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் விற்பனையாக இருக்கும். நாற்பது ரூபாய்க்கு கீழே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு நல்லா நல்ல ஒரு உடம்பு கட்டில் தான் இருந்ததுங்க. அடுத்தது வந்து ஜோடி எருது கொண்டு வந்தாங்க. விற்பனை விலை என்ன சொன்னாங்கன்னு தெரியலிங்க. நல்லா படபடப்பில் தான் இருந்ததுங்க. எருது நல்ல எருதுங்க. நல்ல பெரிய எருது. ரெண்டும் ஒன்றை கண்டாப்புல ஜோடிங்க. ரெட்டை கண்டாப்பு நல்ல ஜோடி. ஒன்று செவலை, ஒன்று மயிலைங்க. இருந்தால் ஒரு நான் ஆறு ஆறு பல்லு இருக்கணும். பல்லு சேர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா இளம்பாக தான் இருந்தது. நல்ல பெரிய எருதுங்க. இது மட்டும் விலை எதுவும் நம்ம கேட்க முடியலைங்க. ரெண்டு நல்ல ஒப்பனையான ஜோடி. விலை எப்படியும் ஒரு ஒன்று இருபது ஒன்று முப்பது சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மேலே தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கீழே சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதிகமாக தான் சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் ரெண்டு வச்சிருக்கக்கூடிய மாடுங்க எல்லாம் வறட்சியாகி போச்சுங்க. இல்லைன்னா எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. எல்லாம் இந்த தட்டுக்கு மழை இல்லாத காரணத்தினால பார்த்திங்கன்னா நிறைய இது மாதிரி விற்பனைக்கு வருது.
அடுத்து மாடு இது வந்து நல்ல மடி செட்டான மாடுங்க. இந்த வாரம் வந்து ரெண்டு மாடு நல்லா மீறின மடி செட்டு, அதையும் ஒவ்வொன்றா வீடியோ எடுத்துருக்குறோமுங்க. கொம்புல கொஞ்சம் இதாக போனாலும் மடியில் மீறின மடிங்க. ஏன் இவ்வளோ மடியில் இருக்குது, கண்ணும் இருந்தது, ஏன் வந்து இது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. வால் மட்டும் லைட்டாக முடக்கவாலாக இருந்ததுங்க. ஆனால் நல்ல மாடு. அடுத்து அதையும் வீடியோ பார்க்கலாமுங்க. ஃபுல் வீடியோ எடுத்துருக்குறோம். இந்த மாடு அருமையான மாடுங்க, குறையே சொல்ல முடியாதுங்க. உடம்பு கட்டில் அருமையான உடம்பு கட்டு, முகம் கொம்புதலை நல்ல கருவண்ணியோடங்க, முதுகு சட்டை அகலத்தில் நல்ல மாடுங்க. இது நாற்பத்தி ஏழு ரூபாய் என்னமோ விலை சொல்லிட்டு இருந்தாங்க. முகத்தில் நெத்திப்பட்டி விலாசமாக அருமையான நெத்திப்பட்டி விலாசத்துலிங்க. நல்ல காங்கேய மாடு. ஒரு காங்கேய மாடு ஒரு காங்கேய மாடு நல்ல மாடாக வச்சுருக்கணும். இந்த மாடு வச்சுருக்கலாங்க. அது மாதிரி நல்ல மாடுங்க. முதுகுலேருந்து வால் வரைக்கும் நல்லா கருவண்ணி ஓடி நல்ல நிறக்காலுங்க. இதுவுமே செனை இல்லைன்ட்டாங்க. செனை இருந்தால் இதெல்லாம் விற்பனைக்கு வராதுங்க. செனை பிடிக்கல அப்படிங்கிற காரணத்தினால தான் விற்பனைக்கு வருதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறி ஏற்றி வச்சிட்றாங்க. நல்லா நல்லா கறக்குது கறக்குதுன்னு சொல்லி கண்ட ஃபீடை போட்டு கறி ஏற்றி பார்த்தீங்கன்னா செனை பிடிக்காம போயிடுங்க. அதான் முடிஞ்ச அளவுக்கு இயற்கை தீவனமாக பார்த்து போட்டுக்கிட்டா தான் வந்து மாடுகள் நல்லா இருக்குங்க. அதுக்காகத்தான் சொல்கிறதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கையான தீவனங்கள் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மயிலை ஜோடி கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே காய் தட்டுனதுங்க. செவலைக்காலை மட்டும் நீ காய் தட்டாமல் வந்து இன்றைக்கி அந்த காலை இன்றைக்கி எழுபது ரூபாயினாலும் வாங்கியிருக்கலாமுங்க. ஆனால் காய் தட்டிட்டாங்க. முகத்தில் அருமையான முகமுங்க, நல்ல நெட்டு வெட்டு நிறக்கால், செவலையில் அருமையான காளையாக வந்திருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்ல நல்ல காளையெல்லாம் கொண்டு போய் காய் தட்டி போடுறாங்க. காய் தட்டி ஓட்டி பார்க்குறாங்க. வேகம் இல்லைன்னா விற்பனைக்கு போ செஞ்சிடறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காய் தட்டாமல் ஓட்டினாங்க அப்படின்னா நாளைக்கு வேகமாக வலையினாலும் இது மாதிரி நல்ல கன்றெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சிக்கு விற்பனையாக இருக்காது வந்து ஒரு சிலர் வாங்கிக்குவாங்க. எல்லோரும் வந்து கொண்டு போய் காய் தட்டிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு காய் தட்டாமல் ஓட்டினாங்கன்னா நல்லதுங்க. நல்லா வேகம் வந்ததுன்னா காய் தட்டலாம். வேகம் வரலைன்னா கூட பூச்சிக்காக விற்பனை செஞ்சிடலாமுங்க. அப்புறம் நரம்பு வெட்டிகிட்டே வேலை இல்லைங்க. அப்புறம் பூச்சிக்கு வாங்கணும். கண் நல்ல கண்ணுங்க, நல்லா செவலை கண், நல்ல முகத்தை முகம் கொம்பு தான் நல்லா அச்சான முகமுங்க. நல்லா நேரு கொம்பில் தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. ரொம்ப குறைன்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. ரொம்ப டாப் கிளாஸ்ன்னு சொல்கிறதுக்கு ஆனால் நல்ல காளைங்க. இன்றைக்கி இதை கழிக்க முடியாத அளவுக்கு காளைங்க இது. இது பார்த்திங்கன்னா நல்லா செவலமாக நல்ல மடிசெட்டோட மாடுங்க. ஏன் மடிசெட்டோட மாடு என்ன காரணம்னு தெரியலிங்க. இதெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்குது. நேரம் ஒன்றரை ரெண்டு குடி கறக்குமுங்க. மடி பார்த்தா மூணு குடி கறக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. நல்ல செவலமாக நல்ல உடம்பு நல்ல உடம்புங்க. வால் சின்னத்தில் கொஞ்சம் நாய் செவலைன்னு சொல்லுவாங்க, நல்லா ரத்த செவலையாக இருக்குங்க. ஒரு சிலர் நாய் செவலைன்னு சொல்லுவாங்க, ரத்த செவலை. முகம் கொம்புதல் நல்ல மாடு தானுங்க. என்ன காரணம்னு தெரியல, விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விற்பனை ஆகி வாங்கி கட்டிட்டாங்க. அதனால் விலை எதுவும் கேட்கலிங்க. எப்படியும் இதெல்லாம் கறிக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேட்டிருப்பாங்க. அது குறையில்லாமல் தான் விற்பனை ஆகிருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா காரி மாடுங்க. நல்ல மாடு. கொஞ்சம் கொம்பில் மட்டும் இதுலேயும் முன் கொம்புங்க. ஆனால் உடம்பு நல்ல உடம்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு விலை சொல்லியிருப்பாங்க. ஒரு முப்பத்தேழு அந்த ரேஞ்சுக்கு தான் விற்பனை ஆகிருக்குங்க. கொஞ்சம் முன்கொம்பு. ஆனால் இன்றைக்கி முன்கொம்பாக தான் இந்த நோட்டத்தில் இன்றைக்கி காரி மாடு இல்லைங்க. கொம்பில் மட்டும் முன்னுக்கு வந்துச்சே தவிர கொம்பு விளாட்ற கொம்பு போய் இன்றைக்கி எத்தனைக்கு வாங்கியிருக்கலாம். மாடு நல்ல மாடு, நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்லா தோல் நையம், மடி செட்லையும் நல்ல மடி செட்டுங்க.
எல்லாமே பார்த்திங்கன்னா சினையாகாத குறைக்கு தான் வந்திருக்குதுங்க. இது என்ன ஒரு இதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த மாடெலாம் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு ரூபா போட்டு வாங்குறோம் அப்படின்னா திருப்பி கொண்டு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் செனை பண்ணி திருப்பி பத்து மாதம் மேய்ச்சி மறு விற்பனை செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒன்றும் லாபம் இருக்கிறது இல்லைங்க. அதனால தான் வந்து நிறைய பேர் வாங்குறதுக்கு பயப்படுறாங்க. இதுவே வந்து சின்ன கன்னாக இருந்தால் நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. சின்ன கன்று வாங்கி கொண்டு மூணு வருஷம் மேய்க்கணுங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுங்க. அதுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் தீவனம், கொஞ்சம் சேர்த்தி வரும் தீவனம், அவ்வளோதான். ரெண்டும் ஒரே அளவு தான் தீவனம் திங்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய மாடாக வாங்கிக்கிட்டால் நல்லதுங்க. சின்ன கன்று வாங்கி மூணு வருஷம் மேய்க்கிறதுக்கு இதை வாங்கி பத்து மாதம் மேய்ச்சிங்கன்னா போதும், கன்று போட்டுருங்க. எளிதில் செனை பிடிச்சிக்குங்க. எப்பவும் பால் மடியோடு இருக்கிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக செனை பிடிச்சிக்குங்க. அது மாதிரியான செனை பிடிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து நம்ம லைவ் போஸ்ட்லேயே போட்டுருக்குறோங்க. பால் மடியோடு இருந்தது அப்படின்னா எப்படி செனை பிடிக்க வச்சிடலாமுங்க. அதனால் வந்து தைரியமாக பால் மடி இருக்கிற மாடு எல்லோரும் வாங்கலாமுங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஈஸியாக செனை ஆயிக்குங்க. யாரும் பயப்பட வேண்டிய அளவுக்கு இல்லைங்க. இந்த மாடும் பார்த்திங்கன்னா நல்ல மாடு. இந்த வாரம் சந்தைக்கு வந்தது நல்ல பெருமாடு, நல்லா வெளார கொம்பில் திருவொம்புங்க. கூடு கொம்பு போய் திருவொம்பாக வாரதுங்க. நல்லா மடிச்சிட்டான மாடு, நல்ல பெருவட்டான மாடுங்க. நெத்தியில் மட்டும் ஒரு துளியோ வெள்ளை இருந்ததுங்க. ஒரு சிலர் வந்து இந்த காராம்பசு நேரம் என்றைக்கு வந்து அதுலேருந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வெள்ளை புள்ளி இருந்தாலும் மயில மாட்டுலேயும் கழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மயில மாட்டுலேயே பார்த்திங்கன்னா கரடு முகத்துலேயும் இருந்ததுங்க. மயில மாடும் இருந்தது, கரடு முக காரின்னு ஒன்று இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து கழிக்காமல் இருந்தாங்க. இந்த காராம்பசுன்னு என்றைக்கு ஒன்று வந்ததோ எங்கேயும் ஒரு ஒட்டு வெள்ளை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி எல்லா மாடுகளையும் கழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நல்ல மாடு, நல்லா பேர மடி செட்டும் இருந்தது. வாலும் பார்த்து நல்லா தப்பு சொல்லாத அளவுக்கு வாழுங்க. ஒரு துளி அகலமாக இருந்தால் வாலில் நல்லா வாழுங்க. மடியில் நல்லா ஊசிக்காமல் நல்ல இது மாடு பொறுப்பான மாடாக தான் இருந்தது. ரொம்ப ஆட்டமாக கீட்டமாக எதுவும் இல்லைங்க. ஒரு மாடு ஒரு மாடு நல்லா மொரட்டு மாடாக வீட்டில் நிற்கும், நல்லா பால் வர்க்கத்தோடு இருக்கணும். இதெல்லாம் வாங்கியிருக்கலாமுங்க. இதுவும் எப்படியும் ஒரு முப்பத்தேழுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆயிருக்குங்க. அது கம்மியாக விற்பனை ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாடு நல்லா பெருமாடு தானுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கிடாரி கொஞ்சம் கிட்டி தலையாக போச்சுங்க. இல்லை உடம்பு நல்ல உடம்பாக தான் இருந்து ஒரு துளி கிட்டி தலை கொஞ்சம் கிராஸ் டைப்புக்கு போயிடுச்சுங்க. இல்லைன்னா அதுவும் வந்து வளர்ப்புக்காக வாங்கியிருப்பாங்க. ஓரளவுக்கு சினையாக ஒரு ஸ்டேஜில் தான் இருந்ததுங்க. அடுத்து வந்து ரெண்டு மயில மாடு வாங்கி கட்டியிருந்தாங்க. மயில மாடு ரெண்டுமே ஓரளவுக்கு நல்ல மாடுங்க. அதில் கரை மாடு கொஞ்சம் கொம்பு இருந்தாலும் நல்ல உடல் பிறப்பான மாடுங்க. உடல் பிறப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கட்டுக்கோப்பான உடம்புன்னு சொல்ல முடியாதுங்க. உடல் நல்லா கட்டாமுட்டான உடம்புங்க. நல்ல பெருமாடு, அவுட்டி கொம்பில் நல்லா மடிச்சிட்டு ஊசி காம்போட தான் இருக்குதுங்க. இல்லை என்ன காரணம்னு தெரியல, இதெல்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. பால் இன்னுமே பார்த்தா நேரம் ஒரு ஒன்றரை ஒன்றரை படி இருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் வந்து விற்பனைக்கு வந்தது. என்ன காரணம்னு எதுவும் நம்மளுக்கு தெரியலிங்க. கண்ணோட தான் வந்திருக்குங்க. நல்லா பெருங்கண்ணாக இருக்குது. எல்லாம் செனை பிடிக்கலன்னு கூட எல்லாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கலாமுங்க. மாடு நல்லா பெருமாடு, ரொம்ப அந்தஸ்தான மாடுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்ல மாடு. ஆனால் கறக்குமுங்க. கறக்கிறவங்களுக்கு கரெக்டுங்க. எல்லாருமே வந்து கறவைக்காக தான் மெயினாக பார்க்குறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகு யாரும் விரும்புறதில்ல. எல்லாருமே கறவை இருந்தால் போதும் அப்படின்னு தான் வந்து மாடு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அழகு கறவை ரெண்டுமே இருக்கிறாப்புல பார்த்தா பரவாயில்லைங்க.
நம்ம பார்த்த மாடு திட்டிலேருந்து இறக்கும்போது பார்த்த மாடு தானுங்க இது. நல்ல மாடு, நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட முகம் உடம்பு எல்லாத்துலேயும் நல்லா இது பால் முடியோடு இருந்துங்க. எல்லாம் செனை பிடிச்சிருக்குங்க. எல்லாமே லைவ் போஸ்ட் பண்ணியிருந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக யாரும் கண்டுக்கலிங்க. ஆனால் மாடு நல்ல மாடுங்க, நல்லா பெருவட்டான மாடு. லைவ் போஸ்ட் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோங்க. இன்னும் கூட இன்னொரு கூட சொல்லிடலாமுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து ஒரு மயில காளை கொண்டாந்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காளைங்க, நல்லா சூப்பரான காளையாக வந்துருக்குது. நம்ம ஏரியாவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல காளையாக வந்திருக்குங்க. இப்போ காலை நல்ல காளை என்ன காரணம் பார்த்தீங்கன்னா பெருவட்டாகலிங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து மாடுகள் வந்து எந்திரிக்காதுங்க. நல்ல கை கால் ஊக்கத்தோடு நல்லா வரும். நிறைய பேர் நல்ல கன்றுகள் வாங்கிட்டு போகிறாங்க. கொண்டுட்டு போய் நம்ம ஏரியாவிலேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னால வந்து மேக்ஸிமம் காங்கேயம் கன்றுகள் ஒரு சிலர் தான் நல்லா வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து ஆசைக்கு கொண்டு போய் வச்சுருந்து இந்த மாதிரி சிறுத்து போயிடுதுங்க. இது காளையை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கீழே தான் விலை கேட்டுருந்தாங்க. இதெல்லாம் கண்ணுலேயே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குங்க ஒரு பல்லு போடுற ஸ்டேஜுக்கு. கொண்டு போய் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா பெருவிட்டாகலை அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரியான விலைக்கு தான் விற்பனை செஞ்சாகணுங்க. வாங்கி கொண்டு வர வாடகை கூட கட்டுப்படி ஆகாதுங்க. அதெல்லாம் கொண்டு போய் நல்லா வச்சுருக்க முடிஞ்சால் வாங்கலாமுங்க. இல்லை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துறது நல்லதுங்க. ஏன்னா நல்ல கன்றுகள் நிறைய வாங்கிட்டு போய் கொண்டு போய் வச்சுருந்து நல்லா செலக்ட் பண்ணி நல்ல கன்று நம்மளே கொடுக்குறோம்னாலும் அவங்க கொண்டு போய் நல்லா வச்சுருக்கோணுங்க. வச்சுருக்காதபடிக்கு கிராஸ் கன்று கொடுத்துட்டாங்க, அது சைஸ் வரல, அது இதுங்கிறத வந்து ஒருத்தர் குறை சொல்கிறது தப்பு இல்லைங்க. ஒரு சில உண்மையிலையுமே வந்து ஒரு சுமாரான மாட்டுங்கன்னு எடுத்து கொடுப்பாங்க, அது நம்ம போய் வரதில்லை. பெரும்பாலும் வந்து எதாக இருந்தாலும் ஒரு சுமாரான மாட்டுங்கன்னாவே இருந்தாலும் கொண்டு போய் நல்லா வச்சுருந்தா கண்டிப்பாக நல்லபடியாக வந்து சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கொஞ்சம் கிராஸ் டைப்பில் தான் இருந்ததுங்க. கொம்புதல் உடம்புல நல்லா தான் இருந்ததுங்க. ஆனால் அடுத்தது ஒரு மயில மாடு ஒரு ஆறு ஏழு மாதம் செனை இருந்திருக்க மாட்டிருக்குதுங்க. என்ன விலைக்கு பார்த்தீங்கன்னா விலை அடக்கமான அளவு இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றுருக்குங்க. ஒரு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு அந்த கண்டிஷனுக்கு விற்பனை ஆயிருக்குங்க. பெருசாக விற்பனை ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கிராஸ் டைப்பு போச்சு, கொஞ்சம் நம்ம நினைக்கிற ஒரு குவாலிட்டி இல்லாமல் போச்சுங்க. அந்த குவாலிட்டியில் இருந்தது அப்படின்னு நம்ம வந்து வாங்கியிருக்கலாமுங்க. அதாவது முன்கூட்டியே சொன்னால் ரெண்டு மாடு நல்லா மடிசிட்டான மாடு வந்ததுன்னு. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியலிங்க, கொண்டு இறக்குனப்ப எந்த இடத்துல இறக்குனாங்க தெரியல. நம்ம வந்து லைவ் போஸ்ட் போட முடியலைங்க. இது நம்ம பார்க்காம விட்டுட்டு இல்லைன்னா போட்டிருந்துருக்கலாம். இந்த மாதிரி நம்ம முன்கூட்டியே பார்த்த மாடு தானுங்க. இந்த பக்கம் இருக்கிற பெருமாடு, அந்த பக்கம் இருக்கிற மாடு மடிசெட்லேயும் நல்லா மடிசெட்டுங்க. உடம்பு நல்ல உடம்பு, நல்லா மீறின மாடாக தான் இருந்ததுங்க. நல்ல நிறக்கால், புறமாடு நல்ல புறமாடுங்க. கொம்புதலை அருமையான கொம்புதலை. நமக்கு தெரியாம போச்சு. ஒரு இது முப்பத்தேழு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. நாற்பது ரூபாய்க்கு கம்மியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. நாற்பது ரூபாய்க்கு உள்ளே கிடச்சி வாங்கியிருந்தால் மாடு நல்ல மாடுங்க, நல்ல பெருமாடு, மடி செட்டோடு இருந்ததுங்க. நம்ம கொண்டு வந்து இறக்குறப்போ நம்ம சந்தைக்குள்ளே உள்ளே போகிறது திட்டுக்கு வர்றதுன்னு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில டைமில் நம்மளுக்கு நம்ம நாலேஜுக்கு வராமல் போயிடுதுங்க. திருப்பி வாங்கி கட்டினதுக்கப்புறம் தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. இந்த மாடு இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு வந்த மாடில் எனக்கு தெரிஞ்சு எல்லா வகையிலும் நல்ல மாடுன்னு இந்த மாட்டை சொல்லலாமுங்க. ஏன்னா உடம்பு, கொம்பு தலை, கண்ணாமூலிங்க, நெஞ்சாங்குள்ள அகலமாகட்டும், நிறக்கால் ஆகட்டும்ங்க, மடிசெட்டில் மீறின மடிசெட்டு, நல்லா ஒரு டைப்பான மாடுங்க இந்த மாடு. இந்த மாடெலாம் வச்சுருக்க வேண்டிய மாடுங்க, இதெல்லாம் கழிக்க வேண்டிய மாடு. என்ன காரணத்தினால வந்து விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியலிங்க. மடி சிந்து மாட்டு மடியாட்டு நல்ல முரட்டு மடியில் இருந்ததுங்க. மாட்டுலேயும் குறை சொல்ல முடியாதுங்க, வந்து நல்ல கன்று போடக்கூடிய மாடு தானுங்க. என்ன காரணத்தினால விற்பனைக்கு வந்து தெரியலிங்க. மடி பா ரெண்டு மாட்டையும் மடி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டும் ஒரே மாதிரி. அது இந்த மாடு மடிக்காமலும் மீறின மடிக்காமல். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டைப்பான கிடாரிங்க. இதெல்லாம் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு அப்படி தான் விற்பனையாக இருக்கும். சும்மா வீட்டு செலவு கறக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாடுகளை வாங்கிட்டு செனை பண்ணி வச்சுக்கிட்டாலும் கண்ணோட இருந்தனால முப்பது ரூபாய்க்கு விற்குங்க. ஒரு ஒன்றரை ஒன்றரை படி கறந்துக்கிட்டு பாலுக்குன்னு இருந்தால் போதும் அப்படின்னு இந்த மாதிரி மாடுகள் வாங்கிக்கலாமுங்க. கன்றுகள்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் நல்ல கன்று போடும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியும். ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு இருக்கும். வீட்டு செலவு கறக்கிறவங்களுக்கு ஓகே. நிறைய பேர் வந்து கறக்க வரைக்கும் கறக்க நாலு மாதம் மூணு மாதம் கறக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விற்பனை கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எறும்பு கன்று வந்ததுங்க. எல்லாம் நாட்டு எறும்பு கன்று கொஞ்சம் வித்தியாசமான கலரில் இருந்து அப்படிங்கிற எல்லாம் வீடியோ எடுத்திருந்தோமுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காட்டு எருமையாட்டா கலரில் இருந்து, ஒன்று சுத்த நாட்டு எருமை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசாக இருந்ததுங்க. அதனால் வீடியோ எடுத்தோம். நிறைய எருமைகள் நிறைய வருதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எருமை கன்று கிடாரி கன்று வாங்கி கொடுங்க, நம்மளுக்கு வந்து வளர்த்தி பெருசு பண்ணி நம்ம செனை பண்ணி விற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி செ நினைக்காம இது மாதிரி எருமைகளை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. நீங்கள் முறை கிடாரி வந்து நீங்கள் நாற்பது ரூபா அறுபது ரூபா போட்டு வாங்கி ஒன்றரை லட்சத்துக்கு விற்க முடியாதுங்க. அதே இது மாதிரி எருமைகள் வாங்கினீங்கன்னா ஒரு சில செனையாகவும் இருக்கும், ஒரு சில செனை இல்லாமல் இருக்குங்க. இது மாதிரி எருமைகள் வாங்கிட்டு போய் நீங்கள் ஊசி ஓடாமல் கிடாய்க்கு சேர்த்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக செனை நிற்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் விற்பனையாகக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. கொண்டு போய் மேய்ச்சிங்கனாலும் பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் இருக்குங்க. நம்மகிட்ட கிடாயும் இருக்குதுங்க. ஸ்க்ரீன் தேய்க்கும் நமக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் எருமை கோணாமல் வந்து ஹரியானாலேருந்து எட்டு வந்து ஹெவி சைஸுங்க. அந்த நல்ல மில்கிங் நல்ல ஹெவி சைஸில் இருக்குது. எருமைகளை வந்து இனச்சேர்க்கை செய்யணுன்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் சேர்த்திக்கலாமுங்க. அதுக்கும் வந்து ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொண்டாந்து சேர்த்திக்கலாம். அது போக நம்ம வந்து விவசாயிட்டுக்கூடிய எருமைகளாகட்டும் நாட்டு மாடுகள் வந்து நேரடியாக வந்து நம்ம சேனலை போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய மாடுகள் கன்றுகளுடைய புகைப்படம் வீடியோ அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து தெளிவாக வீடியோவை வந்து நம்மளோட சேனலில் போட்டு இலவசமாக அவங்களோட நம்பரே போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துடலாமுங்க. இது தவிர நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். நண்பர்களை ஷேர் பண்ணது வீடியோஸ் வந்து நண்பர்கள் எல்லாத்துக்கும் போய் சேருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்று தானுங்க. ஜோடினா ஜோடி சேராதுங்க. ரெண்டு கன்று விற்பனை கொண்டு வந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இது மாதிரி திமிழ் கட்டில் வாங்கிட்டு போனீங்கன்னா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோங்க.
சும்மா இந்த சின்ன கண்ணாக இருக்கும்போது திமிழ் அழகாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போனீங்கன்னா வந்து பெருவிட்டாவது இது மாதிரி கத்திரிக்காயிட்டு போயிடுச்சு அப்படின்னா வந்து பெருசாக வந்து விற்பனை ஆகாது. இந்த கன்று பக்கத்தில் கூடிய கன்று நல்ல கன்றுங்க, ஆனால் வந்து பெருவிட்டு ஆகலைங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல பால் விட்டு வச்சுருக்கிற கன்னாக பார்த்து, சுழி சுத்தமாக எந்த ஒச்சமும் இல்லாத கன்னாக பார்த்து, திமிழ் ஒன்றுக்கு மட்டும் ஆசைப்படாமல், தாடை கொடி இல்லாமல், நல்லா நெட் நீட்டு போக்கில் ஒவ்வொரு இல்லாமல் ஒவ்வொரு அதங்களாக எல்லா வகையிலும் நல்ல கன்னாக பார்த்து வாங்கினீங்க அப்படின்னா தான் நாளைக்கு மறு விற்பனை செய்யும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.